புது புது கலெக்ஷன் எல்லாமே பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் பார்சல் போடலாம். இப்போ வந்து நம்ம பார்சல் போட்டு நடவு போனது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு பழங்களை வைக்க ஆரம்பிச்சு ஸ்டாக் வரும். எப்போ வரும்னு கேட்டீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் வச்சு, போன வருஷம் இதே மாதிரி சீசன்ல செடிகள் வந்து பெரிய சைஸாக வரும். இங்க பாருங்க, கமர்ஷியலாக நீங்க தோட்டத்துக்கு என்ன கூட தாராளமா இந்த வெரைட்டி இந்த மாதிரி வைக்கக்கூடிய வெரைட்டி இது ஒன் ஆஃப் the variety. எப்படி வியட்நாம் சாத்துக்குடி இதே மாதிரி வைக்குதோ அதே மாதிரி தான் இந்த எல்லோ சாத்துக்குடி. அதிலும் பார்த்தீங்கன்னா ஹோம் க்ரோன் பிளான்ட் பாருங்க, டேக்கோட வந்திருக்கு பிளான்ட் சூப்பரா இருக்கு. சின்ன பிளான்ட்ஸ் மட்டும் தான். எனக்கு பெரிய பிளான்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தோடனே ஐம்பது பிளான்ட் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஒரு ஒரு பிளான்ட் காய்ச்சிட்டே இருக்கு. இந்த வெரைட்டி தான் பவுடர் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க. மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிளான்டோட ஹைட்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து பவுடர் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கலர் வைஸ் டெஃபினட் தான். Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். பொங்கல் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் வீடியோவே போடுறோங்க. ஓகே, ஒரு லாங் வீடியோ, புதிய கலெக்ஷன் எல்லாமே இந்த வீடியோ அப்டேட் பண்ண போகிறேன். ஒன் பை ஒன்னாக இது மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ வரும். ஓகேங்களா? என்னப்பா நீங்கள் பொங்கல் முடிஞ்சாச்சு, ஒன்றுமே ஆன்லைன் ஆர்டர் எடுக்கலையா, எனக்கு பார்சல் போடலையா, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இப்போ வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. எல்லா வெரைட்டிஸும் நியூ வெரைட்டிஸ் எல்லாமே கேட்லாகில், வாட்ஸ்அப் கேட்லாகில் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே ரேட்டு ப்ரைஸோடு அப்டேட் பண்ணியிருக்கோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் ஃபோட்டோலாம் கேட்கறனால அந்த கேட்லாக்லேயே இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் சீசன் லாங்குன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதோட செடியோட விலை இருக்கும், அந்த செடியோட ஃபோட்டோ இருக்கும். ஓகேங்களா? லைவாக என்ன செடி இருக்கோ அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பார்த்தே புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் தான் புக் பண்ணணும். நிறைய பேர் நீங்கள் வந்து கால் பண்ணுறீங்க, தம்பி நீ என்னப்பா காலே எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எங்களால் அட்டன் பண்ண முடியும். மற்றபடி எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜை நீங்கள் இது பண்ணாலுமே கண்டிப்பாக ரிப்ளை உங்களுக்கு வரும். ஓகேங்களா? நீங்கள் எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். புது புது கலெக்ஷன் எல்லாமே பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸாக பார்சல் போடல. இப்போ வந்து நம்ம பார்சல் போட ஸ்டார்ட் பண்ணிட்டு என்னென்ன புது புது கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன செடிகள் இருக்குது, நீங்கள் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்கு வெரைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பலாவில் வந்து பார்த்தீங்கன்னா சீடு ஃப்ரீ ஜாக்னு ஒரு புது ரகம் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சீடு ஃப்ரீனா வந்து பார்த்தீங்கன்னா விதை இருக்காதுங்க. ஓகேங்களா? ஒரு அன்னாச்சி பழம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பலாப்பழம். ஏன்னா பார்த்தீங்கன்னா விதைகளே இருக்காது. உள்ள பாருங்களேன், சோளம் அப்படியே இருக்குது. நம்ம உரிச்சோமோ அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நம்ம விதையில எடுத்து போட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு புதிய வகையாக வந்திருக்கு. இதோட லீஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி லீஃபாக இருக்கும். இதை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலைக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டாக வரும். பார்த்தீங்கன்னா பாரு, அடி லெவலாக பாருங்களேன், லீஃப் எல்லாமே குழி குழியாக இருக்கும். இது உள்ளாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழி குழியாக இருக்கும். லீஃப் வந்து சின்னதாக இருந்தாலே வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு புதிய ரகம். இது வந்து சீட் ஃப்ரீ ஜாக்கு. எல்லாமே பட்டிங் பிளான்ட். ஓகேங்களா? எல்லாமே ஹோம் க்ரோன் பிளான்ட் தான். அங்கே பாருங்க, பட்டிங் பிளான்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி பட் பிளான்ட் வாங்கி வைக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்டேஷன் பண்ணதுல செடி நடவு பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்களை எதிர்பார்க்கலாம். ஒரு பழங்களை வைக்க ஆரம்பிச்சிடும். டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக எப்படி வியட்நாம் பழம் சூப்பராக எப்படி டேஸ்ட் இருக்குமோ சேம் அதுக்கு ஈக்குவலான டேஸ்ட் இருக்கக்கூடியதான் இந்த சீடு ஃப்ரீ ஜாக்கு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஐம்பது பிளான்ட் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. பெஸ்ட்டு பிளான்ட்டுங்க. நீங்கள் வந்து பிளான்ட்டை நம்மளை நம்பி வாங்கலாம். பிளான்ட்டோட குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு தரமாக இருக்குங்க. பாருங்கள், எதுக்கு இந்த மாதிரி எடுத்து காட்டுறேன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, தம்பி எனக்கு செடியோட ஹைட் காட்டுங்க எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடிக்குள்ளே இருக்கும். நல்லா பிரான்ச்சஸோட இருக்கும். ஓகே, நீங்கள் அதை ஆர்டர் பண்ணுறதுக்குள்ளே பிளான்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு வளர்ந்துரும். சூப்பராக இருக்கும் பிளான்ட்ஸ் எல்லாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சீட் ஃப்ரீ ஜாக் வேணும்னு ஆசைப்பட்டீங்க நமக்கு புக் பண்ணிங்க. தரமான நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு ஆரஞ்சுனா டக்கப்போன் ஆரஞ்சு. ஓகே, ஆனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்பப்பா டக்கப்போன் ஆரஞ்சு ஸ்டாக் வரும், எப்பப்பா வரும்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் வந்துச்சு. போன வருஷம் இதே மாதிரி சீசனில் செடிகள் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் வந்துச்சு. உடனே சேல்ஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஆனால் நம்மகிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூறு பிளான்ட் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தரமாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட். ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் தான் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். எல்லாமே நார்த்தங்கால தான் ஒட்டு கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் சிட்ரஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தங்கால ஒட்டு எலுமிச்சை மாவுது இல்லை ஆரஞ்சு சாத்துக்குடி நீங்கள் எது எடுத்தாலுமே நார்த்தங்கால தான் ஒட்டு கட்டுவாங்க. அதே மாதிரி தான் அந்த டெக்கப்பன ஆரஞ்சும் அதில் கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது எப்பப்பா ஈல்டு வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி கிட்டத்தட்ட one year to one and half இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பழம் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெடிகுண்டு மாதிரியே வரும். ஓகேங்களா? மேலே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்கும், வெடிகுண்டு மாதிரியே வரும். சைடில் ஃபோட்டோ இருக்கும், நீங்கள் பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்ல கலராக மாறுங்க, நல்லா கலராக மாறும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா விதைகளும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா அந்த சோலைகள் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நல்லா ஆரஞ்சில் ஒரு சூப்பரான வெரைட்டினா டக்கப்பன் ஆரஞ்சுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெ வெளிநாட்டிலேருந்து வந்த வெரைட்டி தான். ஓகேண்ணா, இதெல்லாம் நம்ம ஊர் வெரைட்டி கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வந்த வெரைட்டி. தாராளமாக நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லா சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் வந்து ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடிக்குள்ளே தான் இருக்கும். நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கினா கூட வச்சுக்கலாங்க. டெரஸ் கார்டனுக்கு ஒரு சூட்டபுளான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பாட்டில் வச்சு வளர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லை ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கு அந்த மாதிரி போட்டு க்ரோத் பண்ணவே போதும். தாராளமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக வரும். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நீங்கள் வந்து டிஏபி உரம் கொடுக்கலாம், இல்லை தொழு உரங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வச்சிருக்க எந்த உரங்கள் இருந்தாலுமே நீங்கள் ஆட்டு எருவு மாட்டு எருவு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா போதும், நல்ல வளர்ச்சிக்கும் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகே, தண்ணி மட்டும் அதிகமாக விடக்கூடாது, தண்ணி கம்மி பண்ணி விடணும். ஆரஞ்சு எலுமிச்சம் ஆரஞ்சு சாத்துக்குடி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி விட்டா தான் செடியோட வளர்ச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு டெக்கப்பன ஆரஞ்சு செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்க நம்மகிட்ட தரமான பிளான் உங்களுக்காக காத்திருக்கு. சூப்பரான பிளான்ட்டுங்க. டக்கு டக்கு டக்குன்னு அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிரும். வேணுமாக்கணும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததான் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் நிறைய பேர் கேட்டீங்க, தல்காரி வாட்டர் ஆப்பிள் எப்பப்போ வரும் உங்ககிட்ட ஸ்டாக்? ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்தாலும் காலி ஆயிடுச்சுங்க. அதுக்கு மேலே கொஞ்ச நாள் வந்து ஸ்டாக் வராது இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பிளான்ட் ஸ்டாக் கொண்டு வந்துருக்கு. ஓகேங்களா? இதோட லீஃபும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற லீஃபை கம்பேர் பண்ணும்போது இதோட லீஃபும் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்டடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், வளை வளைவாக பெண்டு பெண்டாக வரும். இதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம் இது தல்காரி வாட்டர் ஆப்பிள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எல்லா வாட்டர் ஆப்பிளோட இது டேஸ்ட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலான வாட்டர் ஆப்பிளோட இது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸாக இருக்கும். பட் கலர் வைஸ்லும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் நல்லா பெரிய சைஸாக வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கமர்ஷியலாக நீங்கள் தோட்டத்துக்கு நேர்னா கூட தாராளமாக இந்த வெரைட்டி சூஸ் பண்ணலாம். இல்லை வந்து வீட்டில் ஒரு செடி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட சூஸ் பண்ணலாம். இல்லை மொட்டை மாடியில் வைக்கணும், டெரஸ் கார்டனும் க்ரோ பேக்கில் வளர்க்கணும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டான வெரைட்டினா அந்த வெரைட்டி சொன்னோம். ஓகேங்களா? இந்த வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் வந்து த்ரீ டு ஃபோர் ஃபீட் ஹைட்டில் தரமாக வந்துருக்கு பிளான்ட்ஸ் எல்லாமே. இது எல்லாமே ஏர் லேயர் பிளான்ட். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செடி ஒரு க்ரோ பேக்கில் வச்சாலும் சரி, இல்லை லேண்டில் வச்சாலும் சரி, one year one and half இயர்ஸ்லேயே உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். நல்லா இவ்வளோ ஹைட் ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட் போச்சுன்னா வச்சு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் போச்சுன்னா நீங்கள் அப்பப்போ கவாத்து பண்ணி விடணும், ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா வளருதுன்னு விட்டிங்கன்னா வந்து ஈல்டுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக வளரதை தான் பார்க்குங்க. பாருங்களேன், டக்கு டக்கு டக்குன்னு க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குங்க, ஓகேங்களா? வாட்டர் ஆப்பிள் எல்லா வெரைட்டிஸுமே ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும். இந்த தல்காரி வாட்டர் ஆப்பிள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு சின்ன பிளான்ட்டு நல்லா தரமாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக வந்துருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, பாருங்க எல்லாமே எடுத்து காட்டுறேன், எல்லாமே தரமாக இருக்குது, ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா எல்லோ சாத்துக்குடி, ஓகேங்களா? என்னப்பா சாத்துக்குடியில் இவ்வளோ வெரைட்டி சொல்கிறியே, நாக்பூர் சாத்துக்குடின்ற, கோடூர் சாத்துக்குடின்ற, வியட்நாம் சாத்துக்குடின்ற நிறைய வகையான சாத்துக்குடி இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ சாத்துக்குடி, ஓகேங்களா? ஏன் எல்லோ சாத்துக்குடின்னு சொல்கிறேன்னா மற்ற சாத்துக்குடியெலாம் வந்து மஞ்சள் கலராக பழுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா எல்லோ கலராக வரும். ஒரு பழம் வைக்கும்போது நல்லா எல்லோஸ் கலராக வரும், ஒரு சூப்பரான ரகம், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈல்டு வைஸ்லையும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியில் நிறைய காய் வருது, ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு செடியை காட்டுறேன், இங்கே பாருங்கள், ஒரு செடியில் காய் வச்சிருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை காய் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சா இங்கே பாருங்கள். இதில் நிறைய செடியில் ஒரு சில செடியில் பூ எடுத்து பிஞ்சு வச்சிருக்கு. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து எக்கச்சக்கமான இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா இந்த மாதிரி வைக்கக்கூடிய வெரைட்டியில் இது ஒன் ஆஃப் the variety. எப்படி வியட்நாம் சாத்துக்குடி இதே மாதிரி வைக்குதோ அதே மாதிரி தான் இந்த எல்லோ சாத்துக்குடி இதே மாதிரி கொத்து கொத்தா நிறைய காய்க்குது. இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பிஞ்சுகள் எடுத்துருக்குன்னு. ஏன் இது எக்ஸாம்பிளாக காட்டுறேன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் யூனிக்கான வெரைட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தரமாக கிடைக்கும், அதுதான் ஓகேங்களா? ஏன்னா பார்த்தா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லோ சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல் சீசன், சீசன்லாம் கிடையாதுங்க. இந்த சீசன் தான் பூ எடுக்கும், அந்த சீசன் தான் பூ எடுக்கும் கிடையாது. இது ஆல் சீசன் வெரைட்டியில் வியட்நாம் சாத்துக்குடி மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ சாத்துக்குடி பிளான்ட் நம்மகிட்ட வந்திருக்கு, ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடியில் இருக்குங்க பாருங்க. பிளான்ட் எல்லாமே கிராஃப்டடு. நான் வந்து தொட்ட மொட்டை மாடியில் வைக்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் வைக்கணும், தொட்டியில் வைக்கணும், தாராளமாக சூஸ் பண்ணலாங்க. பாருங்க, இதெல்லாம் பூ பிஞ்செல்லாம் எடுத்திருக்கு. நல்லா ஜூஸ் போட்டுக்கலாம், ஓகே. ஆனால் நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா ஜூஸும் போட்டுக்கலாம், எல்லோ கலர் இருக்கும். இந்த வெரைட்டி வேணும், புதுசாக நம்ம ஸ்டாக் வந்திருக்கு, வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அவக்கோடா, ஓகேங்களா? பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. அதிலே நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அர்க்கா சுப்ரீம் இருக்குது, அர்க்கா கூர்க் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் அவக்கோடா இருக்குது. நிறைய பேர் கேட்டனால ரசல் வெரைட்டி கேட்டிருந்தாங்க, ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுரக்கா மாதிரி நல்லா நீட்டாக வரும், ஒரு பப்பாளி பழமாக நல்லா நீட்டாக வர்றது வந்து இந்த வெரைட்டி கொண்டு வாங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா ஹோம் க்ரோன் பிளான்ட்டுங்க பாருங்களேன், டேகோட வந்திருக்கு பிளான்ட்டு, சூப்பராக இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான்ட்டில் வந்து ஃப்ளவரிங்கோட இருக்குது, ஓகேண்ணா. ஒரு சிலலாம் பூவோட இருக்குது, வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே சில ஒரு அஞ்சாறு பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட இருக்குது. வேணுமாக்குறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கிராஃப்டட் தான், ஓகேங்களா? எல்லாமே அவக்கோடா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாலாம் வராதுங்க, ஓகே. நல்லா கீழேயே பிரான்ச் விட்டு நல்லா புதராட்டம் தான். ஒரு நிறைய பேர் கேட்குறாங்க, தம்பி பிளான்ட் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத கொடுங்கப்பா, ஏன்னாப்பா நீங்கள் பெண்டு பெண்டாக இருக்கிறதெல்லாம் அனுப்புறீங்க. இது எல்லாமே அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா கிராஃப்டட் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவக்கோடா நல்லா புஷ் டைப்பில் தான் வரும். ஒரு ஃபோர் ஃபீட் போனாவே போதும், உங்களுக்கு எல்லாமே ஈல்டிங்லாம் நல்லாவே வைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்னா அங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக வளைவு பெண்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவர் வந்திருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க. கிராஃப்டிங் இங்கே இருக்குது, இங்கே பாருங்க, இது எல்லாமே பூ தான், ஓகே. ஆனால் அப்படியே சின்ன சின்ன பிஞ்சுகள் கூட நிற்கிது. இது வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்களை கூட கொட்டிடலாம், ஓகே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி மாறாது.
ரசல் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும் காயாக இருக்கும்போது, பழம் பழுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்கும். அதுதான் மெயின் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழம் பழுக்கும் போது ரெட் கலராக மாறிடுங்க. இது சொரக்காவே ரெட் கலராக மாறிடும். ஏன்னா அவகோடா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா வைட்டமின் சி கண்டென்ட் இருக்குது. இது வந்து நல்லா ஜூஸ் போட்டுக்கலாம். நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய வெரைட்டி. ஏன்னா ஹெல்த் பெனிஃபிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஃப்ரூட் வாங்கி சாப்பிட்றாங்க. நிறைய பேர் வரவங்க ஃபுல்லாக கேட்குறாங்க ஓகே அவகோடா. இதெல்லாமே இந்த மாதிரி பாட்டில் ஏர் பாட்டில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேறு மக்களுக்கு புக் பண்ணிக்கலாம். அந்த பூவோடையும் அவைலபிள் இருக்குது ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கொய்யாவிலே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருச்சு. என்ன நிறைய பேர் கேட்குறாங்க ஜார்வி ரெட் ஓகேங்களா. ஜார்வி ரெட் கோவான்னு சொல்லுவாங்க, இல்லை ரெட் டைமண்ட் ஒன்றுன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யாவிலே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு புதுசாக கொண்டாந்தது தான் ஜப்பான் கொய்யா ஒன்று ஓகேங்களா. அந்த வெரைட்டி தான் ஜார்வி கொய்யான்னு சொல்லுவாங்க, ஜப்பான் கொய்யா ரெட்டு ஒன்றுன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இது எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டு பாருங்கள், தரமான தரங்க. ஒவ்வொரு பிளான்ட்டும் பார்த்து பார்த்து நானாக செலக்ட் பண்ணி கொண்டு வந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பிளான்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை பார்த்தோன்னே பிடிச்சி போகணும். நாங்கள் செலக்ட் பண்ணி அனுப்புகிற பிளான்ட் உங்களுக்கு வந்து வீட்டில் வச்சாலும் நல்லா காய் வரணும் ஓகே. ஆனால் அந்த மாதிரி பிளான்ட் நான் செலக்ட் பண்ணி கொண்டு வந்துருக்குங்க. பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பார்த்துக்கோங்க, மூணு அடி ஓகே. ஆனால் மூணு அடியிலேருந்து நாலு அடி இருக்கும். தரமாக மூணு அடி இருக்கும். எல்லாமே வந்து எல்லாமே கிராஃப்டிங் தான் ஓகே. நாங்கள் பாருங்கள் எல்லாமே கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளர வந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுறணும் ஓகே. அதனால் நீங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது கம்பல்சரி சொல்கிறேங்க, இந்த ஒட்டு வந்து முடியணும். ஒட்டுக்கு வந்து இங்கே வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா அங்கே அடியிலேருந்து வந்தால் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம் ஓகே. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இது வளர்றதோட இந்த அடியில் இருக்கிற லூஸ் ஸ்டாக் வளர்ந்து வந்துடும் ஓகே. விதை செடி வளர்ந்து வச்சுன்னா உங்களுக்கு காய் வைக்கிறது டைம் எடுக்கும் ஓகே. அதுவும் பார்த்தீங்கன்னா இதோட பழத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜார்வி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரிய பிளான்ட்லாம் இப்போ வரதே இல்லைங்க, சின்ன பிளான்ட்ஸ் மட்டும் தான். ஏன்னா பெரிய பெரிய பிளான்ட்ஸ் நம்ம கொண்டு வந்தோடனே ஐம்பது பிளான்ட்டும் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூணு நாலு பிளான்ட்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. சின்ன பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நூறு பிளான்ட் அவைலபிள் இருக்குது ஓகே. ஆனால் நீங்கள் வந்து டெரஸ் கார்டன் வைக்கணும், இல்லை ஒரு பாட்டில் வைக்கணும், நிலத்தில் வைக்கணும், எங்கே வேணால் வச்சுக்கலாம். இது வந்து தைவான் பிங்க் மாதிரி நல்லா கோனிக்கல் ஷேப்பில் ஓவல் ஷேப்பில் வரும். விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா மைனூட்டான விதைகள் தான் இருக்கும். டேஸ்ட் உள்ள நல்லா ரெட் கலரில் இருக்கும். டேஸ்ட்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். எப்படி ஜப்பான் கொய்யா டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலான வெரைட்டி தான் இந்த ஜார்வி ரெட்டு ஒன்று ஓகேங்களா. சூப்பராக தரமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட வாங்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொனையை வந்து கிள்ளி விட்டுறணும் ஓகேங்களா. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிள்ளி காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் கொய்யா செடி வளர்க்கறதே தெரியும். நிறைய பேர் வளர விட்டுருவாங்க, தம்பி எனக்கு காயே வரல அப்படின்னு ஓகேங்களா. இந்த மாதிரி கொலையை வந்து பார்த்தீங்கன்னா கொனையை இப்படி கிள்ளி விட்டீங்கன்னா போதும் உங்களுக்கு பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சு ஓகேங்களா. பாருங்கள் இப்படி கொனையை கிள்ளி விட்டுறணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் நிறையா வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பூக்களை எடுக்க ஆரம்பிக்கும் ஓகே. ஒரு சில பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள் பூக்கள் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள் இதெல்லாம் கட் பண்ணி விட்றதுனா அந்த மாதிரி எடுத்திருக்கு பாருங்களேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சென்டரில் கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரெண்டு மூணு நாலு காய் வந்திருக்கு. பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்துக்கா இங்கே பாருங்கள் சின்ன பிஞ்சு வச்சிருக்கு ஓகேங்களா. ஜார்வி கொய்யா சூப்பரான பிளான்ட் உங்களுக்கு தரமாக காத்திருக்கு. நீங்கள் நிலத்துலையும் வச்சுக்கலாம், மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். நல்லா சன்லைட் பட இடமா பார்த்து வைக்கணும் கொய்யா செடி பொறுத்த வரைக்கும். கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசனுங்க ஓகேங்களா. கொய்யா எல்லா வெரைட்டிஸுமே ஆல் சீசன் ஓகேங்களா. விருப்பப்பட்டவங்க புக் பண்ணிக்க வாங்க. அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் ஓகேங்களா. திருவனந்தபுரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி சைடு எல்லாமே ஒரு ஃபேமஸான வெரைட்டினா, நாகர்கோவில் இது எல்லாமே ஃபேமஸான வெரைட்டினா இந்த கோட்டூர் கோணம் மாம்பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டின் மியாசகின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கலர் வைஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கலராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலர், ப்ளூ கலர் நல்லா மிக்ஸ் ஆகும்போது சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் நார்த்தன்மையுடன் தான் இருக்கும் ஓகே. நான் பழம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் கிடையாது ஓகேண்ணா. வருஷத்தில் ரெண்டு சீசனும் காய்க்குது, இல்லை மூணு டைமும் காய்க்குது, வருஷம் ஃபுல்லாகவும் காய்ச்சிட்டு இருக்கு. இந்த வெரைட்டி தான் கோட்டூர் கோணம் ஓகே. ஏன்னா எந்த அளவுக்கு பூக்கள் எடுத்திருக்கு பாருங்க. சின்ன பிளான்ட் தான். பிளான்ட்டோட ஹைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடி டு மூணு அடி தான் இருக்கும். கொத்து கொத்தா பூ எடுத்திருக்கு. பூக்களே பாருங்க எந்த அளவுக்கு கலராக இருக்குன்னு நீங்களே பாருங்க, அட்ராக்டிவாக இருக்கும் ஓகே. நாங்கள் பாருங்க ஃபுல்லாக அப்படியே பூக்களே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மேக்ஸிமம் எல்லா செடியிலும் பூக்களோட இருக்குங்க ஓகே. எல்லாத்துக்குமே பூக்கள் இருக்குது, இல்லை பூக்கள் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது ஓகே. நான் சின்ன சின்ன இப்படி கோட்டர் கோணம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மில் வச்சு கூட வளர்த்துக்கலாம், இல்லை ஒரு பதினாறு இன்ச் பாட்டில் போட்டு வளர்த்துக்கலாம். வேணும் மக்களும் புக் பண்ணிங்க. டேஸ்ட் வச்சுலாம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வச்சு நல்லா அருமையாக இருக்கும். கொஞ்சம் நார்த்தன்மையுடன் இருக்கும். யாருன்னா கோட்டர் கோணம் வேணும்னு ஆசைப்பட்டீங்க நமக்கு பூ கூட அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தோன்னே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான் பழம் மாதிரி வரக்கூடிய பராபா ஃப்ரூட் ஓகே. ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குமோ சேம் மாடல் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக புளிப்பாக இருக்கும் ஓகேங்களா. இது நமக்கு வாங்கின எல்லா கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய் வைக்க ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயை பறித்து சாப்பிட்டு வீடியோ போடுறதாவது, இல்லை பழம் வச்சிருச்சுன்னு வீடியோ போடுறதாவது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி தான் அந்த பராபா ஃப்ரூட் ஓகேங்களா. இதெல்லாம் ஒரு பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூ எடுத்து காய வைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு தொட்டிலையும் போய் வளர்த்துக்கலாம், இல்லை நிலத்துல வச்சு வளர்த்துக்கலாம். இது எப்படி எந்த இடத்துலப்பா வைக்கணும்னு கேட்டிங்கன்னா செமி ஷேடோ பிளேஸ் ஓகே. நிழலும் வெயிலும் வர மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா போதும், நல்லா குரோத் இருக்கும். இது மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து மூன்றரை அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் இருக்குது. இது ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வளர்ந்துட்டு போகும். இப்படி மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வளர்ந்து போகும். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வளரும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஆறு அடி நல்லா புதராட் ரவுண்ட் ஷேப்பில் வளரும் ஓகேங்களா. பழம் வந்து பார்த்தீங்கன்னா மண் மஞ்சள் கலரில் இருக்கும். இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். மாஸ்டர் நீ சாப்பிட்டுங்கிறது தான் டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்ல?
சூப்பராக இருக்குது.
ஆ ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து இந்த செடி வாங்க போகும்போது பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிடுவோங்க.
இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி.
அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இது சொல்கிறதுனாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா தம்பி இது என்னப்பா எப்படிப்பா டேஸ்ட் இருக்குன்னு நிறைய பேர் கேட்பாங்க ஓகேங்களா. எயிட்டி பர்சன்ட் ஸ்வீட்டாக இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் புளிப்பாக இருக்கும். நம்மகிட்ட வாங்கணும் எல்லாருமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. இந்த செடி நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. நிறைய பேருக்கு இருபது பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சோனியான்ற மேங்கோ ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா சோனியா சோனியா சொக்க வைக்கம் சோனியான்னு ஒரு சாங் வருங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் இந்த மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி சாப்பிட்டோங்கன்னா நம்மளே சொக்க வச்சிரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கலர் வைஸ்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா சிகப்பு கலரில் அப்படியே மேலெல்லாம் வருது ஓகே. நல்லா பார்த்தீங்கன்னா இதோ இதோட தண்டு பகுதியை பாருங்கள், பூக்கள் அடக்கும்போது நல்லா சிகப்பு கலரில் இருக்குது. பூக்களும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து சீசனே கிடையாதுங்க. ஒரு சின்ன மரத்துலேயே நிறைய பூ எடுத்து காய்கள் வைக்கக்கூடிய வெரைட்டியில் இது ஒன் ஆஃப் the variety. இதுவும் சீசன் கிடையாது ஓகே. ஆனால் நான் சர்ச் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவும் சீசன் கிடையாது. மேக்ஸிமம் ரெண்டு டு மூணு மூணு டைம் பூ எடுத்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அடி தான் இருக்குது. அது லிமிட்டடான பிளான்ட் தான் இருக்குது. நம்மகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளான்ட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்காங்க.
மேக்ஸிமம் பத்து பிளான்ட்ல ஒரு ஏழு பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூவோடய இருக்குது பாருங்க. இது பூவோட இருக்குது, இது பூவோட இருக்குது, இதுவும் பார்த்தீங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது பூக்களோட இருக்குது. ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு பிளான்ட் மட்டும் பூக்களோட இல்லை, மற்ற எல்லாமே பூக்களோட இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. நீங்கள் வந்து தொட்டியில் வைக்கலாம் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வைக்கலாம் வச்சுக்கலாம். ஒரு சின்ன செடியிலே கிட்டத்தட்ட இவ்வளோ ஹைட் இருந்தால் கூட போதும், நல்லா ரவுண்ட் ஷேப்லேயே நமக்கு நல்லா கலர் கலராக காய்க்கும். ஓகே, எப்படிப்பா டேஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் எப்படி செந்தூரம் மாம்பழம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அதோட கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? தரமான வெரைட்டி தான் இது எல்லாமே. கிராஃப்டட் பிளான்ட்டு இது லிமிட்டடாக தான் கிடச்சிச்சு. ஓகேங்களா? சோனியா வெரைட்டி ரொம்ப ரொம்ப ரேர் தான் கொஞ்சம் கிடைக்கிறது. சோனியா மேங்க யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, மறக்காமல். அடுத்தது போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா இதோட இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதுவும் பூக்கோடல வந்து பார்த்தீங்கன்னா இவான் சிக்ஸ்லாம் பூக்களோட இருக்குது, நாம்டாக்லாம் பூக்களோட இருக்குது. நிறைய பேர் கேட்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே தரமாக கொண்டு வந்திருக்கும். ரைன் ஃபாரஸ்ட் பிளமாவது இல்லை செம்படாக்கெலாம் கேட்டிருந்தீங்க, செம்படாக் ஜாக்லாம் வந்துருச்சு, பத்தாம் முட்டை வந்திருக்கு. இந்த மாதிரி அடுத்தடுத்த கலெக்ஷன்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி செடியெல்லாம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. யாரா செடிகள் வளர்க்கும் ஆர்வம் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கலாம் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு விருப்பப்பட்டு நிறைய அந்த கலெக்ஷன்லாம் வாங்கி நடுவாங்க. ஓகே, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு போங்க. நேரடியாக நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம், நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். தரமாக இருக்கும், பெஸ்ட்டான பிளான்ட், பெஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, thank you. உங்களுடன் விடைபெறுவது கதிர்வேல். Bye bye friends.